ஒருத்தன் என்ன பண்றான், மன கவலையோட நடந்து போயிட்டே இருக்கான். போற வழியில ஒரு சாமியாரு மரத்தடியில உட்கார்ந்துருக்காரு. அவர்கிட்ட போய் சொல்றான், சாமி எனக்கு ரொம்ப மன வேதனையா இருக்கு, கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சாமியார்கிட்ட சொல்றான் அந்த வாலிபன். உடனே அவர் சொல்றாரு, சாமியாரு அப்படியா, தெரியுது பாரு மரம், இந்த மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கு உன்னோட கவலை எல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் கேட்கிறான், இந்த மரத்து மேலே ஏறி உட்காந்தா என்னோட கவலை எல்லாம் குறைஞ்சிருமா? ஆமாப்பா அப்படிங்கிறாரு. சரி அப்படின்ட்டு போய் ஏறி மேலே உட்காந்துக்கிறான். மேலே உட்காந்துருக்கான். கொஞ்ச நேரம் ஆகுது, அவனுக்கு போர் அடிக்குது. கொஞ்ச நேரம் சென்று என்ன பண்றான், அந்த மரத்து மேல இருக்க பழங்கள்லாம் ஒண்ணு ஒண்ணா பறிச்சு கீழே போட்டுக்கிட்டே இருக்கான். கொஞ்ச நேரம் சென்று இந்த பழத்தை சாப்பிட்றதுக்காக நிறைய பிள்ளைங்க என்ன பண்ணுது, ஓடி வந்து அந்த பழத்தை எடுத்து சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு அங்க அப்படியே ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க அந்த சின்ன பிள்ளைங்க. இதை பார்த்து அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. மரத்து மேலே கீழே இறங்கி அந்த பிள்ளைங்களோட இவனும் சேர்ந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் ஆகுது, அவங்க வீட்டுக்கு போறாங்க, இவனும் வீட்டுக்கு போயிடுறான். பிறகு இன்னொரு நாள் இதே மாதிரி வர்றான். அதே மரத்துல அந்த சாமியார்ட்ட வரான். சாமி எனக்கு மன வேதனையா இருக்கு, என்னால சந்தோஷமாவே இருக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு சாமியார் சொல்றாரு, நான் தான் சொல்லியிருக்கேனப்பா, அந்த மரத்துல ஏறி உட்காந்துக்க, உன்னோட மனக்கவலை குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. சரி, மறுபடியும் அதே மாதிரி அந்த மரத்து மேல ஏறி உட்கார்றான். மரத்து மேல ஏறி உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் சென்று இந்த பழத்தை பிரிச்சு பிரிச்சு கீழே போடுறான். அந்த பழத்தை சாப்பிட்றதுக்காக ஒரு வயசு பொண்ணு அந்த பக்கம் போன ஒரு வயசு பொண்ணு அந்த பழத்தை எடுத்து சாப்பிடுது. சாப்பிட்டு மேல மரத்து மேல பார்க்குது, இவன் உட்காந்துருக்கான். ரெண்டு பேருக்குள்ள காதல் மலருது. இவன் மரத்துல இருந்து இறங்கி வந்து அந்த பொண்ணோட கூட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்காங்க. கொஞ்ச நாள் ஆகுது. பிறகு மறுபடியும் வரான் சாமியார்கிட்ட, சாமி எனக்கு மனக்கவலையா இருக்கு, எனக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமியார்கிட்ட கேட்கிறான். நான் தான் சொல்லியிருக்கேனேப்பா, இந்த இருக்கு மரம், மரம் மேல ஏறி உட்காந்துக்க அப்படின்னு சொல்றாரு அந்த சாமியாரு. சரி, மறுபடியும் ஏறி அந்த மரத்து மேல உட்காந்துருக்கான். மரத்து மேல உட்காந்துட்டு அதே மாதிரி பழத்தை பறிச்சு பறிச்சு கீழே போட்டுக்கிட்டே இருக்கான். கொஞ்ச நேரம் ஆகுது. அந்த பக்கமா ஒரு கணவன் மனைவி வராங்க. எப்படின்னா, ஒரு கணவனுக்கு வந்து ஒரு கை இல்லை, மனைவிக்கு வந்து ரெண்டு காலும் இல்லை. அந்த மனைவியை வந்து ஒரு தள்ளு வண்டியில வச்சு தள்ளிட்டு ஒரு கையால் தள்ளிட்டு கணவன் கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கான். இந்த பழத்தை பார்த்தோன்னே எடுத்து சாப்பிடுவோம்னு அந்த இடத்துல உட்காந்து ரெண்டு பேரும் அந்த பழத்தை எடுத்து கணவன் எடுத்து மனைவிக்கும், மனைவி எடுத்து கணவனுக்கும் அந்த பழத்தை ஊட்டிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. சந்தோஷமா ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. மரத்துக்கு மேல இருந்தா அவன் பாத்துக்கிட்டு இருந்தா அவனுக்கு ரொம்ப பொறாமையே போச்சு. இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, நம்ம கை காலோட இவ்வளவு எல்லாமே இருந்து நம்மகிட்ட நிம்மதி இல்லாம இப்படி உட்கார்ந்துருக்கமே அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டு என்ன பண்ணா, கீழே இறங்குனான். கீழே இறங்கி அந்த கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்லிட்டு, இவன் இனிமே நம்ம மனதுல கவலைன்றதே இருக்கக்கூடாது, நம்ம இருக்கிறவரை நிம்மதி சந்தோஷம் மட்டுமாவே இருக்கணும் அப்படின்னு என்ன பண்றான், வீட்டை நோக்கி நடந்து போனான் அந்த வாலிபன்.